Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான உடம்புக்கு ஆரோக்கியம் நிறைந்த பீட்ரூட் சாம்பார் தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. பீட்ரூட்டில் அதிகமாக இனிப்புத்தன்மை இருக்கிறதுனால நமக்கு வந்து அது பொரியலாக அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றப்ப நமக்கு ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி பீட்ரூட் சாம்பார் வச்சிங்கன்னா எல்லாருமே வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. வாங்க இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுள்ள பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை கப் பருப்பு, நான் பாசி பருப்பு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் துவரம் பருப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி ரெண்டு, பூண்டு பல் ஆறு பல், பொடியாக நறுக்கின இஞ்சி ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை இலைகள் நாலு, பச்சை மிளகாய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் ஒரு டீஸ்பூன், சின்ன வெங்காயம் அஞ்சுலேருந்து ஆறு, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகாய். வாங்க இப்போ நம்ம பீட்ரூட் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதனால் ஒரு குக்கரில் நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்க அரை கப் பாசி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கிங்க. பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ண தக்காளி ரெண்டு ஆட் பண்ணிக்கிங்க. நான் புளி சேர்த்து சாம்பார் செய்யலை, அதனால் தக்காளி ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் புளி சேர்த்திங்கன்னா தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கிங்க. நாலு பச்சை மிளகா, ஆறு பல் பூண்டு, பொடியாக நறுக்கின இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அது கூட மஞ்சத்தூள் தேவையான அளவு, சாம்பாருக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. மசாலா தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். நான் மற்றபடி மிளகாய்த்தூள் சாம்பார் பொடியெலாம் போடலங்க, குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி செய்கிறப்ப ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பீட்ரூட்டு ஆல்ரெடி இனிக்கும். இந்த மாதிரி காரசாரமாக செஞ்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நான் சாம்பார் இது வெந்த இந்த தண்ணியிலே தான் சாம்பார் வைக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே நான் ஊற்ற மாட்டேன். ஏன்னா நமக்கு தேவையான அளவு தண்ணியை இப்பயே வச்சிட்டோன்னா அதோடய சுவை சூப்பராக இருக்குங்க. அதனால் இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு சுவைக்கேற்ப சாம்பாருக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடியெல்லாம் கேஸ்கட் போட்டுட்டு விசில் போட்டு ஒரு மூணு விசில் வச்சா போதுங்க. நமக்கு சூப்பராக பருப்பு நல்லா குழைவாக வெந்து வந்துடும். காய் பீட்ரூட் வந்து ரொம்ப வேகாது, மாவு மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு வேகுங்க. மூணு விசில் விட்டிங்கன்னா இப்போ நமக்கு மூணு விசில் வந்துருச்சு. விசில் ரிலீஸ் பண்ணிவிட்டு விசிலை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பராக சுவையாக வந்து பீட்ரூட் சாம்பார் வந்து நம்ம வேக வச்ச காய்கறிகள் பருப்பு எல்லாமே வெந்துருச்சு. இதை நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பருப்புலாம் பாருங்கள், பாசி பருப்புலாம் அப்படியே பஞ்சு போல் வெந்துருச்சுங்க. பீட்ரூட்லாம் முழுசாக அப்படியே இருக்குது. மூணு விசில் வச்சா மட்டும் போதுங்க.
பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பீட்ரூட் சாம்பாரை வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. இந்த ஸ்டைலில் நீங்கள் தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த சாம்பார்னு இல்லை, எல்லா சாம்பாருமே. வாங்க, இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிங்க. ஜீரகம் வந்து சாம்பாருக்கு ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம இது கூட வந்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் கட் பண்ண சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை தாளிக்கிறப்ப அந்த சாம்பாரோட சுவை வந்து அதிகமாக இருக்குங்க. பீட்ரூட் நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. பொரியல் செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும். அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி எதுவுமே இல்லை, பீட்ரூட் தான் உங்கள் வீட்டில் இருக்குன்னா நீங்கள் ஒரு தடவை பீட்ரூட் சாம்பார் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த பீட்ரூட் சாம்பார் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலைகள், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. நம்ம பருப்பு போட்டு வேக வைக்கிறதுனால நீங்கள் எல்லாத்துலேயுமே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜீரண சக்திக்கும் உங்களுடைய உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு தேவையில்ல வெங்காயம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண சாம்பாரில் எடுத்து இந்த தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான பீட்ரூட் சாம்பார் வந்து தயாராகிடுச்சிங்க. நம்மளுடைய ரத்தத்துக்கு ரொம்ப நல்லதுங்க பீட்ரூட் அடிக்கடி சாப்பிட்றது. ஜூஸு, பொரியல் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி சாம்பாராக வச்சிங்கன்னா உங்களுக்கு வேலையும் ஈஸி, நீங்கள் சீக்கிரமாக சாப்பிட்லாங்க. சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்குங்க. சப்பாத்தினா கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுக்கிங்க. இட்லி தோசைக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி லைட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான பீட்ரூட் சாம்பார் வந்து தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பீட்ரூட் சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.